Welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக மைதா வச்சு ஈவினிங் பூரி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இது செஞ்சிங்கன்னா உடனே காலி ஆகிடும். வாங்க எப்படி செய்து பார்க்கலாம். இதுக்கு ஒரு கப்பு மைதா, ரெண்டு டேபிள் ஸ்பூன் ரவை எடுத்திருக்கேன். இதுக்கு ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசையணும். இப்போ இதுக்கு கொஞ்சம் கலருக்காக மஞ்சத்தூள் சேர்க்குறேன். ஏன்னா எப்போவுமே நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது கொஞ்சம் அட்ராக்டாக இருந்தால் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மாவு சப்பாத்தி மாவு பதத்துக்கு சாஃப்டாக பிசைஞ்சிக்கோங்க. பிசைஞ்சிட்டு இதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். அப்போ தான் சாஃப்டாக கிடைக்கும். பிசைஞ்சிட்டு இது ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் போல் அப்படியே ஊற விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் நெய் விட்டுட்டு அதில் கால் கப்பு ரவையை நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நல்லா ரவை ரோஸ்ட் ஆனவுடனே துருவின தேங்காவும் ஒரு கால் கப் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்குங்க. தேங்காய் கொஞ்சம் நல்லா வாசனை வந்தவுடனே சர்க்கரையை சேர்த்துக்கலாம். முதல்ல சேர்த்துட்டிங்கன்னா சர்க்கரை கரைஞ்சிரும். அதனால் இறக்கிறதுக்கு முன்னாடி சர்க்கரையை சேர்த்துட்டு அதை இறக்கி ஆற வச்சுருங்க. இப்போ மாவு ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து ஈக்குவல் சைஸாக நீங்கள் பிரிச்சுக்கோங்க. பூரி மாவு சைஸுக்கு எடுத்தால் போதும். சின்ன சின்ன பாலாக உருட்டி வச்சுக்கோங்க. ஒரு கப்பு மாவுக்கு பன்னெண்டு பால்ஸ் வந்துச்சு. பன்னெண்டு பூரி வரும். இப்போ மாதிரி பூரி சைஸ்க்கு உருட்டி வச்சுக்கோங்க. கொஞ்சம் திக்காக உருட்டிக்கோங்க. அது பூரிக்கு நடுவில் ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த ரவையை ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் ரொம்ப அழுத்தாமல் திரட்டிக்கோங்க. திரட்டும் போது மாவு போட்டு நீங்கள் திரட்டிக்கலாம். இல்லைன்னா எண்ணெயை அடியில் தடவிட்டு மேலேயே எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி திரட்டிக்கலாம். உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஆனால் உள்ளே இருக்க ஸ்டஃபிங் வந்து வெளியே வரக்கூடாது. வராத மாதிரி நல்லா திரட்டிக்கோங்க. எல்லாமே பூரி மாவு எப்படி திரட்டுவோமோ பூரிக்கு திரட்டுற மாதிரி திரட்டிக்கோங்க. இப்போ ரெடி பண்ணி வச்சுட்டு இப்போ எண்ணெய் காஞ்ச உடனே இதை ரெண்டு பக்கமும் பொரித்து எடுக்க வேண்டியது தான். இது நல்லா புசு புசுன்னு வரும் பாருங்கள் பூரி. நம்ம ரொம்ப நேரம் ஊற வைக்க கூட செய்யலை, ஆனால் நல்லா வரும் பூரி. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு எந்த சைட் டிஷ் தேவையில்லை. ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் சின்ன சின்ன சைஸாக குக்கி கட்டரை விட கட் பண்ணி நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இது ஸ்நாக்ஸாக மட்டும் இல்லை, பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் லஞ்சுக்கும் கூட நீங்கள் கொடுத்து அனுப்பலாம். மைதா மாவு வேண்டாட்டா கோதுமை மாவு கூட நீங்கள் இதே மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். பூரி சர்வ் பண்ணும்போதும் அந்த ரவை, சர்க்கரை, தேங்காய் மிச்சரை கொஞ்சம் தூவிட்டு கொடுங்க. ஏன்னா சைடிஷ் தேவையில்லை, அதை அப்படியே சாப்பிட்லாம். நீங்கள் சுட்டு வச்சிங்கன்னா எப்போ காலியாகும்னு தெரியாது, அந்த அளவுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.